ே நமக ஆடுகின்றடையிலே ஆடுகின்றடே தெல்லையிலே அதை பாட வந்தீன அவன் எல்லையிலே திங்களுமாட சூழமு மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்ற உலகனும் மாபெரும் மேடையிட்டானதில் உயிர்களை எல்லாம் எல்லாம் ஆடவிட்டான் அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான் ஆடுகின்றான் அடித்தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே தந்தையும் தாயும் அவனு தந்தையும் தாயும் போல அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனு அண்ணால் தொடங்கி இந்நாள் வரைக்கும் அடிய ஆட்டம் முடியவில்லை அடிய ஆட்டம் முடியவில்லை லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான் பிறம்படி தனையே தாங்கிக் கொண்டான் பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான் தனையே தாங்கிக் கொண்டான் மண்ணை படைத்தவன் மண் சுமந்தானது மதுரையிலாடிய ஆட்டமன்றோ மதுரையிலாடிய ஆட்டமன்றோ ஆடுகின்றானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே திங்களுமாட சூலமுமாட, விரிசடை சடை மீதொரு தங்கையும் ஆட